அனைத்து தமிழ் மக்களுக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். நான் சின்னக்குட்டி. Sinnakuddi Channel-க்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் அழைக்கிறேன். இன்றைக்கு பார்த்தீங்களா சரியான குளிர். குளிரண்டா சொல்லி வேலையில ஹீட்டர் வேலை செய்து கொண்டு தான் இருக்கு. ஆனால் சரியான குளிராக இருக்கு. இதை கலட்டினா சரியான குளிராக இருக்கும். அதால நான் இது கலட்டுறதே இல்லை, வீட்டில் போட்டுக்கொண்டு தான் இருக்கிறது. என்னென்னா அப்படி குளிர், என்ன குளிர்ன்னு தெரியல. அப்போ பின்னேரம் காலமே நான் வேலைக்கு போயிட்டு வந்துடுறேன். வேலைக்கு போயிட்டு வந்து பின்னேரம் இப்போ ஒரு சூப்பரான பழைய காலத்தில் எங்களோட அம்மம்மாக்கள் செய்த ஒரு சாப்பாடு. அந்த காலத்தில் மா இடிச்சு உரல்ல மாத்துலக்க போட்டெல்லாம் இடிச்சு மா இந்த இதை செய்வினம், இந்த ரெசிபியை செய்வினம். இந்த ரெசிபி வந்து பழைய காலத்து ரெசிபியாக இருந்தாலும் இப்பையும் எல்லாரும் சாப்பிட்டு கொண்டிருக்கணும். ஆனால் சில பேர் மட்டும் சாப்பிட்றதில்ல. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அது சாப்பிடாம விட்டு விட்டு மருவி போயிட்டு தான் நான் நினைக்கிறேன். எங்கட வீட்டிலையும் சாப்பிட்றதில்ல தான் ஒருத்தரும். செய்தா அங்கே இருந்து ஹொலிடேக்கு போகிற நேரம் யாரும் செய்து தந்து விட்டா நாங்கள் இங்கே கொண்டு வந்தால் சாப்பிட்றதில்ல. அது ஏன்னா பிள்ளைகளுக்கு அது சாப்பிட்டு பழக்கம் இல்லை. நாங்கள் எங்கெல்லாம் பிள்ளை கொடுத்து பழக்கம் இல்லை. இன்றைக்கு நான் அதை செய்ய போகிறேன். செய்துட்டு எனக்கு விருப்பம். நான் அதுக்கு தேவையான சாமான்கள் எல்லாம் இருக்கு. கணக்க யோசிக்காதீங்க, என்ன சாப்பாடு பழைய காலத்துல செய்த சாப்பாடு என்ன சாப்பாடுன்னு யோசிக்காதீங்க. பெரிய விஷயம் இல்லை இது. இஞ்சையும் ஈஸியாக செய்யலாம்ன்றதை நான் செய்து காட்ட போறேன். வாங்க, அதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் இங்கே இருக்குது. அது என்னென்னு முதல் உளுத்தம்மா ஒரு சுண்டு, இது அரிசிமா ஒன்றரை சுண்டு. இதில் பார்த்தீங்கன்னா சீனி இருக்கு சரியா ஒரு சுண்டு. எந்த கப்பால் மா வளர்க்குறீங்களோ அந்த கப்பால் ஒரு சுண்டு, அதே கப்பால் உளுந்து ஒரு சுண்டு, அதே கப்பால் ஒன்றரை சுண்டு அரிசிமா. அதோட சேர்த்து தேவையான அளவு ஒரு பிஞ்சு உப்பு போடுங்க. அதுக்கு தேவையானதை எடுத்து வச்சிருக்கு. இதில் வந்து ஒரு 3/4 கப்பு நல்லெண்ணெய், அதோட சேர்த்து 3 முட்டை. இந்த முட்டையில் வெடுக்கெடுப்ப இதில் எல்லாத்தையும் கலக்க போகிறேன். இப்போ ஒரு கப்பு உளுத்தம்மா மெதுவாக போட்டுட்டு இதில் 1.5 கப் அரிசி மா இருக்குது, அதையும் போட்டுட்டு அதே போல் இதில் 1 கப் சீனி இருக்குது, அதையும் போட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு ஒரு பிஞ்சு உப்பு போட போகிறேன். சும்மா ஒரு இனிப்பை எடுத்து காட்டுறதுக்காக வேண்டி ஒரு சொட்டு உப்பு. இப்போ இந்த முட்டையை நான் உடைச்சு எடுக்க போகிறேன்.
இப்போ இந்த 3 முட்டையும் அடிக்க போகிறேன். இதுக்கு கிடக்கிற படுக்க முதல்ல எடுத்துடணும் நீங்கள். நல்லா அடிபட்டுடுது. இப்போ இந்த முட்டையை இதுக்குள்ள கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு கலக்க போகிறோம். அரைவாசியாக விட்டுட்டேன். இப்போ கையால் எல்லா இடமும் பிரளக்கூடிய மாதிரி பிரட்டுவோம். இப்போ நீங்கள் முட்டை சாப்பிட மாட்டீங்களேன்னு சொன்னால், வெஜிடபிள் சாப்பிட்ற ஆக்கள்னு சொன்னால் வெறும் நல்லெண்ணெயை மட்டும் விட்டு இப்படி செய்து பாருங்க, நல்லா இருக்கும். அதுக்கு தேங்காய் பூ கொஞ்சம் போடலாம். நான் தேங்காய் பூ போடலை, என்னடா தேங்காய் பூ ஒரு மணம் அடிக்கும், அதுக்காக வேண்டி நான் போடல. விரும்பினா தேங்காய் பூவும் நீங்கள் இதுக்க போடலாம். இப்போ இந்த நல்லெண்ணெயை கொஞ்சமாக தெளித்து தெளித்து அதையும் விட்டு இப்படி பிரட்ட போகிறோம். அடியில் கொடுத்து நல்லா ஒரு பவுடரும் இல்லாத மாதிரி நல்லா பிரட்டி எடுக்கணும். எல்லாம் முட்டை நல்லெண்ணெய் எல்லாம் பிரண்டு வந்துட்டு இதில். இப்போ நான் என்ன செய்ய போகிறேன், அடுப்பில் சட்டியை வச்சு மெல்லிய தணலில் சாதுவாக சூடாக்கி இருக்கிறேன். அதே மாதிரி நீங்களும் மெல்லிய தணலில் முதல் சூடாக்கிட்டு அதுக்கு பிறகு இதை அதுக்குள்ளே போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வறுத்தெடுக்க போகிறேன். இப்போ சட்டி கொஞ்சம் சூடாக இருக்குது. ஆனால் சூடாறின பிறகு கொஞ்சமாக குறைச்சி வைக்கணும். ஏன்னு சொன்னால் நட்ட அடியால் எரிஞ்சிடும். அப்போ நான் கொஞ்சமாக குறைச்சிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு இதுக்கு வறுப்போம். இப்போ பாருங்க இவ்வளோ தூரியாக வந்துட்டேன். நான் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு எல்லாத்தையும் ஒரே அடியாக தான் வறுக்க போகிறேன். இப்போ இவ்வளவும் வறுத்தாச்சு. இப்போ இதுக்குள்ள இன்னும் கொஞ்சம் கிடக்கு, இதையும் இதோட சேர்த்து கொட்ட எல்லா மாவும் போட்டு வறுத்தாச்சு. இப்போ பாருங்க இங்கே நல்லா வறுபட்டுடுது. இதில் நீங்கள் கையை வச்சு பிடிச்சி பார்க்க தெரியும் வறுத்துட்டு தான் வர இல்லையான்னு. நல்லா தூர்வையாக உதிரியாக விழணும், தண்ணி ஒன்றும் இருக்கக்கூடாது. தண்ணி பிடிப்பு இல்லாமல் வறுத்தெடுக்கணும். அப்போ தான் ஒரு 2-3 கிழமைக்கு நீங்கள் வச்சு சாப்பிடலாம். சூப்பராக வறுபட்டுருக்கு. இப்போ நான் இதை இறக்க போகிறேன். இந்த மாவை இப்படி ஒரு சுலாக்குக்க இந்த கேக் பேக் பண்ண போடுவீங்க தானே பேப்பர், அந்த பேப்பரில் போட்டு கொட்டுங்கோ. அப்பதான் அந்த வேர்வை ஒன்றும் இருக்காம ஆறிச்சுதண்டா அதுக்கு பிறகு நாங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு நல்லா இருக்கும். இப்போ நாங்கள் இதை நல்லா ஆற விட்ட பிறகு நல்லா போத்தல்ல போட்டு இறுக்கமாக மூடி வச்சுட்டோம்டா காற்று போகாம நல்லா இருக்கும். ஒரு 3-4 கிழமைக்கு நீங்கள் வச்சு சாப்பிடலாம். அப்படி நல்ல டேஸ்டான சத்தான ஒரு முட்டை தான் இது. இப்போ இதை இதுக்குள்ள கொட்டுவோம். பாருங்க எப்படி கலகலன்னு கொட்டுதுண்டு. முட்டமா ரெடி ஆயிட்டுது மக்களே. சூப்பரான முட்டமா பாருங்க எப்படி இருக்கான்னு சொல்லி. இது யாருக்கு செய்த நான் சொன்னா ஒரு வயதுக்கு வந்த பிள்ளைன்னு சொல்லலாம், அல்லது ஒரு ஏஜ் பண்ணின பிள்ளைன்னு சொல்லலாம். ஒரு அம்மா ஒரு ஆள் சொல்லித்தான் நான் இந்த முட்டமா செய்தேன். தன்னை மகளுக்கு கொடுக்கறதுக்காக வேண்டி சொன்னவா எனக்கு ஒருக்கா செய்தர சொல்லி செய்து அதுக்காக செய்தேன் நான்.
நீங்களும் இதே மாதிரி செய்து பாருங்க. ஏன்னா செய்யலாம், ஈஸியாக செய்யலாம். நான் ஈஸியாக தான் செய்து காட்டியிருக்கிறேன் உங்களுக்கு. சூப்பரான சத்தான முட்டை மா இது. அது மட்டும் இல்லாமல் இதெல்லாம் பழைய காலத்திலேயே எங்களோட பழையோர்கள், எங்களோட முன்னோர்கள் எல்லாம் இதைத்தான் செய்து சத்தான சாப்பாடுன்னு சொல்லி எல்லாருக்கும் தந்தது ஞாபகம் இருக்கும் உங்களுக்கு. இப்போ கூடுதலாக எங்களுடைய தமிழ் கலாச்சாரங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சுண்டு போகுது மக்களே. இதையாவது நாங்கள் ஒவ்வொரு ஒரு சின்ன சின்ன விஷயங்களை, அந்த பழைய காலத்து விஷயங்களை நாங்கள் முன்னுக்கு கொண்டு வர வேணும். நீங்களும் இப்படி செய்து பாருங்க. செய்து பார்த்துட்டு உங்களோட பிள்ளைகளுக்கும் கொடுங்கோ. மறக்காம இது நல்லா இருக்கான்னு சொல்லி கீழே கமெண்ட்ஸ் பண்ணுங்க. அது மீண்டும் இன்னொரு வீடியோல சந்திப்போம் மக்களே. நன்றி, வணக்கம், பாய்.